இந்த அரண் இருக்கிறதுனால தான் இவர்களை பலாயிரம் ஆண்டுகளாக யாருமே இவங்களை அடிமைப்படுத்தவே இல்லை.
As global oil consumption continues to rise, Saudi Arabia will continue to play a dominant role in the Middle East, despite its geographic challenges.
Hi viewers, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு. ஏன் இந்த தலைப்பை பற்றி பேசணும்னு சொல்கிறேன்னாக்கா, பொதுவாக மனிதர்கள்ட்ட ஒரு பழக்கம் இருக்கும். தமக்கு பிடித்த தலைவர்கள், முற்போக்கு சிந்தனையாளர்கள், நடிகர்கள், விளையாட்டு வீரர்கள் அப்படின்னு அவங்களுக்கு பிடித்த நபர்களின் வரலாறை தெரிந்து கொள்வதற்கு மிகுந்த ஆர்வமாக இருப்பாங்க. அவரை பற்றி கேட்டால் போதும். உதாரணத்திற்கு தனக்கு பிடிச்ச ஒரு நடிகருடைய டீட்டெயிலை கேட்டால் அவர் எங்கே பிறந்தார், எப்போ பிறந்தார், அவருக்கு என்ன பிடிக்கும், எந்த மாதிரி இதை ரசிப்பார் அப்படிங்கிற டீட்டெயிலை கொடுப்பாங்க. அதே போன்று தமக்கு பிடித்த ஒரு அரசியல் தலைவர்களையோ பிடித்த முற்போக்கு சிந்தனையாளர்களை பற்றியோ கேட்டால் ரொம்ப ஆர்வமாக பேசுவாங்க. அவருக்கு பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு சொல்லுவாங்க. அவங்க பெற்றவங்களோட டீட்டெயிலை கூட தெரிஞ்சிருக்க மாட்டாங்க. இவங்களுடைய டீட்டெயிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பெருமையாக நினச்சிருப்பாங்க. இது இப்போது இருக்கக்கூடிய மக்களின் மத்தியில் பரவலாக இருக்கிறது. ஆனால் தெரிந்திருக்க வேண்டிய இருக்கக்கூடிய ஒரு முக்கிய தலைவரின் அதீத தகவல்களை யாருமே தெரிந்துக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறதே இல்லை. உதாரணத்துக்கு வச்சுக்குவோம், நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார்? முஸ்லிம்களின், அகில முஸ்லிம்களின் தலைவர். அவரை பற்றி எத்தனை பேருக்கு என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லிம்களில் பெரும்பாலானோரே என்ன சொல்லுவாங்கன்னாக்கா, நபிகளார் வந்து அரேபிய தேசத்தில் பிறந்தாங்க, வாப்பா பேர் அப்துல்லா, உம்மா பேர் ஆமினா, 40 வயசில் வஹி வந்துச்சு, 63 வயசில் இறந்துட்டாங்க, மக்காலேருந்து மதீனா போகும்போது ஹிஜ்ரத்து நடந்துச்சு, அவங்க ரெண்டு நண்பர்கள் பேர் இவங்க இவங்க, இதுதான் டீட்டெயிலாக தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. வேறு என்னன்னு கேட்டாக்கா வேறு பெரும்பகுதி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறதே கிடையாது.
மற்றவங்களுடைய டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுறதுக்கு டாப் டு பாட்டம் வரைக்கும் எடுக்கக்கூடிய தகவல்களை தெரிந்திருக்க வேண்டிய நபர்களின் இவர்களை பற்றி ஒரு தகவலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறது இல்லை, யாரும் சொல்றது இல்லையோ அப்படின்னு கூட நினைக்கலாம். சொல்லக்கூடியவர்களும் திரும்ப திரும்பவும் ஒரே செய்தியை சொல்லக்கூடியவங்களா இருக்காங்க. உதாரணத்திற்கு பயான் பண்ணக்கூடிய இமாம்களாக இருக்கட்டும், பெரிய மார்க்க அறிஞர்களாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா திரும்ப திரும்பவும் சொன்ன செய்திகளையோ சொன்ன தகவல்களையோ அதையே சொல்லி சொல்லி இந்த பரவலாக வச்சிருக்காங்க. அதனால் யாரும் இளைஞர்கள் கூட ஆர்வம் காட்டுறதே இல்லை. இதை பற்றி தெரிந்து கொள்வது முக்கியங்கிறதுக்கு சொல்கிறோம். ஏன்னாக்கா உதாரணத்திற்கு ஒரு இஸ்லாமிய மன்னர்களாக இருக்கட்டும், ஒரு முகலாய மன்னர்களோ, எவ்வளோ மன்னர்களாக இந்தியாவில் இருக்காங்க. சோழ மன்னர்களாக இருக்கட்டும், பாண்டிய மன்னர்களாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு அரசாட்சி ஆண்டு கொண்ட ஆங்கிலேயர்களாக இருக்கட்டும், இவங்களை பற்றி கேட்டால் அப்படியே அந்த பரம்பரை பரம்பரையாக சொல்லுவாங்க. இவருக்கு பின்னாடி இவர் ஆண்டார், இவருக்கு பின்னர் இவர் ஆண்டார், இவருக்கு பின்னர் ஆண்டாரும்பாங்க. முகலாயர்களை பற்றி சொன்னால் சொல்லுவாங்க பாபரு, ஹுமாயூனு, அக்பரு, ஜஹாங்கீரு, ஷாஜஹான், அப்போ அவுரங்கசீப்னு சொல்லுவாங்க. இவங்கள வம்சவழியை பாரம்பரியத்தில் எடுத்து வச்சுக்குவாங்க, இவங்கள வெற்றி கொண்ட இடங்களெல்லாம் எடுத்து வச்சுக்குவாங்க. அதே மாதிரி எல்லாரையும் தெரிஞ்சு கொடுக்க வேண்டிய நம்மில் ஆனால் நபிகளாரை பற்றி என்ன தெரிஞ்சிருக்கிறாங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சொற்பமே. அதை பற்றி தெரிந்து கொள்வதற்காகத்தான் இந்த வரலாற்றை பற்றி ஒரு குறிப்பு. இது ஆரம்பத்திலிருந்து கொஞ்சம் சிறிது சிறிதாக பார்ப்போம். இதை பற்றி இது நம்ம எப்படி எங்கேருந்து எடுத்து சொல்கிறோம்னாக்கா, இதை ரஹீக்குன்னு ஒரு நூல் இருக்கிறது. மிக பெரும், அதாவது ஒரு அற்புதமான படைப்புன்னு கூட சொல்லலாம். அவர் என்ன செஞ்சிருக்காரு, இந்த நபிகளாரை பற்றி உலகம் முழுவதும் ஒரு போட்டி நடந்துச்சு. அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை பற்றி முழுவதுமாக எழுத வேண்டும் என்று. அதில் உலகத்தில் உள்ள அனைத்து பெரு பெரும் அறிஞர்கள் போட்டிட்டாங்க. அந்த போட்டியிட்டதில் முதல் பரிசை பெற்றவர் நம் இந்திய தேசத்தை சேர்ந்தவர். அவர்தான் இந்த ரஹீக் என்னும் நூலை தொகுத்து கொடுத்திருக்கிறார். அப்போ முதல் பரிசு பெற அளவுக்கு இருக்குன்னாக்கா உலகத்தில் உள்ள அனைத்து அறிஞர்களும் உள்ள இடத்தில் முதல் பரிசு பெற்றிருக்கிறாரு அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு அரிய கருத்துக்களை தொகுத்து கோர்வையாக கொடுத்துருக்காங்க. இது எத்தனை பேர் படிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பகுதி பேர் இந்த பேரை கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க, படிச்சிருக்கவும் மாட்டாங்க. அதனால் அதிலேருந்து தான் சில குறிப்புகளை எடுத்து நம்ம பேசுகிறோம். அதிலிருந்தும் ஹதீசுகளிலிருந்தும் வச்சு சேர்த்து ஒரு கோர்வையாக பேசலாம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். முதலில் நபிகளாரின் பிறந்த பகுதியான அரபிய தேசத்தை பற்றி, அதன் பூகோளத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். அரேபியா என்பதற்கு பாலைவனம், அதாவது பாலைவனம் என்ன, ஒரு செடி கொடி கூட முளைக்க முடியாத ஒரு பொட்டல் பாலைவனம் என்று பெயர். அதனால தான் அரேபியர்களுக்கு அந்த பெயர். அரேபியா என்றால் பாலைவனம் என்று பெயர். அதில் வசிக்கக்கூடியவர்களை அரேபியர்கள் என்பாங்க. இந்த அரபு எப்படிப்பட்டதுனாக்கா, அந்த நிலப்பரப்பு கிட்டத்தட்ட 4000 to 5000 ஆண்டுகள் பழமையான ஒரு நிலப்பரப்பை சார்ந்தது. எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இப்ராஹிம் நபி அவர்கள் கௌபாவை கட்டுவதற்கு அந்த இடத்தை தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கும் போது, அவர்கள் தேர்ந்தெடுக்கும் போது ஒன்றுமில்லாத ஒரு பொட்டல் பாலைவனம். அந்த இடத்தில் இறைவன் நாடிய இடத்தில் இறைவனின் இல்லமான காபா ஆலயத்தை கட்டுகிறார்கள். அது கிட்டத்தட்ட 4000 வருஷத்துக்கு முற்பட்ட ஒரு நிகழ்வு. அதிலிருந்து தான் வரலாறே ஆரம்பிக்குது. எப்படி வரலாறு ஆரம்பிக்குது? நம்ம சாதாரணமாக நபிகளாருடைய வாழ்க்கை வரலாறை தொடங்கும்போது வெறும் 1400 ஆண்டுகள் என்று மட்டும் பார்த்துடக்கூடாது. இஸ்லாம் தோன்றின 1400 ஆண்டுகள் தானே ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் பெரிய ஒன்றும் பலம் இருக்காது. ஆனால் அதை பார்ப்பதற்கு முன்னால் அதனுடைய பூர்வீகத்தை பார்த்தீங்கன்னா இஸ்லாம் எவ்வளோ ஒரு பலமானது, அதனுடைய எவ்வளோ பழமையானது என்பது முதல்ல தெரியும். அதனால தான் இந்த நிகழ்வு சொல்கிறோம். 4000 ஆண்டுகளுக்கு முந்தி நபி இப்ராஹிமும் நபி இஸ்மாயிலும் சேர்ந்து இறை இல்லத்தை கட்டினார்கள். அவங்க குடும்பத்தான், அவர்களுக்கு பிறகு அவங்க குடும்பம்தான் அதை நிர்வகிச்சு வந்துக்கிட்டே இருந்துச்சு. இதை மதங்களின் வரிசையில் அதை பற்றி டீட்டெயில்டாக யூத மதம், கிறிஸ்தவ மதம், இஸ்லாம் மதம்ங்கிற பேசியிருப்போம். அதை டீட்டெயில்டாக பேசியிருப்போம். இதில் கொஞ்சம் முக்கிய செய்தியை மட்டும் பற்றி பேசுவோம். இப்ராஹிம் இஸ்மாயில் நபி இருக்காங்கல்ல, அவங்களுடைய வழியில் வந்தவர்கள் தான் நபிகளார் ஆவார்கள். அப்ப 4000 வருஷமா அந்த இறை இல்லத்தை அவங்க நிர்வகிச்சிட்டு இருந்த, யாரு நிர்வகிச்சிட்டு இருந்தாங்கன்னா, கட்டியது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டினாலும் அவர்களின் குடும்பம் தான் அப்படி நிர்வகிச்சுட்டே வந்துச்சு. அது பல கிளைகளாக உருவாகி பல கோத்திரங்களாக உருவாகி அவர்கள் நிர்வகிச்சுட்டே வந்தாங்க. அந்த பாரம்பரியத்தில் இறுதியாக குறைஷி குடும்பத்துக்கு வந்து, குறைஷி குடும்பத்தில் ஹாஷிம் குடும்பத்திற்கு வந்து, ஹாஷிம் குடும்பத்தில் அபுதாலிஃப் குடும்பத்து, அதாவது ஹாஷிம் குடும்பத்தில் அப்துல் முத்தலிஃப் குடும்பத்திற்கு வந்து அதில் நபிகளாருக்கு கிடைத்தது. எங்கேருந்து எங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 தலைமுறைகளாக நபி இஸ்மாயிலுக்கு அவங்களுடைய பராமரித்து கொண்டிருந்த காபா ஆலயத்தின் நிர்வாகத்தை அவங்களுடைய அந்த குடும்பத்தார்கள் பார்த்துக்கிட்டே வந்து
Strait of Hormuz. Surrounded by vast deserts, the central Najd Plateau is the core of Saudi Arabia and is home to the country's capital, Riyadh. Mecca and Medina, Islam's two holiest cities, are protected by mountains in the west and flanked by the Red Sea. The security of these cities is a key to the monarchy's legitimacy. A restive eastern province holds a majority of the kingdom's reserves and makes the country vulnerable to invasion from the north or the Persian Gulf. Cross-border tribal ties also expose the kingdom to unrest in the south on the border with Yemen. A scarcity of fresh water and a small population density limit Saudi Arabia's defensive capabilities. Since the vast majority of Saudi oil exports pass via the Strait of Hormuz choke point, the kingdom has historically relied on a foreign power to balance regional rival Iran and keep the strait open. As global oil consumption continues to rise,
இடத்தை ஏன் இறைவன் தேர்ந்தெடுத்தான் அப்படின்னு ஒரு எல்லாருக்கும் எண்ணலாம். ஏன் உலகத்தில் நாகரிகம் வளர்ந்துருக்கக்கூடிய ரோமை ஏன் தேர்ந்தெடுக்கலை, எகிப்தை ஏன் தேர்ந்தெடுக்கலை, இந்த பக்கம் பாரசீகத்தை ஏன் தேர்ந்தெடுக்கலை அப்படின்னு நம்ம நிறைய பேருக்கு தோணலாம். உலகில் பல இறை தூதர்கள் தோன்றியிருக்காங்க, ஒவ்வொரு பகுதியிலும் தோன்றியிருக்காங்க. நான் சொல்லக்கூடிய எகிப்தில் மூசா அங்கே வந்திருக்காங்க. பாரசீகத்தை பொறுத்த வரைக்கும் ஜொராஸ்ட்ரியங்கிற ஒரு இறை தூதர் வந்திருக்காரு. அதே மாதிரி ரோமை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரும் பெரிய அறிஞர்கள் வாழ்ந்திருக்காங்க. அரிஸ்டாட்டலாக இருக்கட்டும், பிளேட்டோவாக இருக்கட்டும், எத்தனையோ சாக்ரட்டிஸாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் அந்த யூரோப் சைடில் வாழ்ந்திருக்காங்க. அதே போகிறது இந்த பக்கத்தில் சிரியாவை பொறுத்த வரைக்கும் அந்த பகுதியை பாலஸ்தீனத்தை கையகப்படுத்தினா ஜீசஸ் இருக்காங்க, ஜக்கரியா நபி, பல நபிமார்கள் தோன்றிருக்காங்க. ஆனால் அரேபிய மண்ணில் இறை தூதர்கள் தோன்றியதில்லை இஸ்மாயில் நபிக்கு அடுத்ததாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதிக்கு ஒரு இறை தூதரை தேர்ந்தெடுத்தான் இறுதியாக, அவர்கள் தான் நபிகளா. இப்போ அந்த இடத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கிடைக்குது. முதல் பூகோள அமைப்பை பார்த்துட்டோம். இதற்கு பிறகு அடுத்ததை பார்ப்போம்.